இன்றிரவு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக ஈரான் தாக்குதல்களை ஆரம்பிக்கப் போகின்றதா? ஈரானினுடைய இராணுவ ஊடகம் வெளியிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி. 5 மணித்தியாலங்களுக்கு மேலாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை பித்து பிடித்து அலையவிட்ட ஈரானிய தரப்பினர். அதிரடியாக ஈரானில் களமிறங்கிய ரஷ்யாவின் ஆயுதங்கள். ஈரான் மேற்கொள்ளப் போகும் தாக்குதலில் மொசாடினுடைய தலைமைகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ தலைமைகளையும் குறிவைத்துள்ளதா? பலஸ்தீனிய மக்களுடைய போராட்டத்தை கேவலப்படுத்தும், பலஸ்தீனிய மக்களுடைய போராட்டத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய முனைகளை குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய சூழ்ச்சி திட்டங்கள். ஹமாஸினுடைய அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து சர்வதேச முஸ்லிம் சமூகத்திற்கு மத்தியில் நம்பிக்கையின்மை ஒன்று ஏற்பட்டுள்ளது. சர்வதேச முஸ்லிம் சமூகத்திற்கு மத்தியில் இந்த நம்பிக்கையின்மையை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவும் நம்பிக்கையின்மையை விதைக்க வேண்டும் என்பதற்காகவும் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஈரானிலே இந்த படுகொலை தாக்குதலை மேற்கொண்டிருந்தது. இந்த படுகொலை தாக்குதலின் மூலமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நம்பிக்கையின்மையை விதைப்பதற்கு முயற்சி செய்துள்ளது. 300 நாட்களாக காசாவின் யுத்த களத்தில் எதையுமே சாதிக்க முடியாத இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு, காசாவின் யுத்த களத்திலே ஹமாஸினை முழுமையாக அழிக்க முடியாத இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு, சர்வதேச ரீதியில் எல்லா விதமான ஆதரவுகளையும் இழந்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அதனுடைய தோல்வியின் விரக்தியினாலும் கோபத்தினாலுமே இந்த படுகொலை தாக்குதலை மேற்கொண்டிருந்தது. ஆனால் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டாலும் பலஸ்தீனிய மக்கள் அவர்களுடைய நம்பிக்கையினை இழக்கவில்லை. பலஸ்தீனிய மக்களும் பலஸ்தீனிய போராளிகளும் நம்பிக்கையுடனும் உறுதியுடனுமே இருக்கின்றார்கள். அதே நேரம் சர்வதேச முஸ்லிம் சமூகத்திற்கு மத்தியில் நம்பிக்கையின்மை அதிகரித்துள்ளது. மேலும் அமெரிக்க ஊடகங்களும் அமெரிக்க சார்பு ஊடகங்களும் சில அடிமை அரபு நாட்டு ஊடகங்களும் சித்தாந்தங்களும் சர்வதேச முஸ்லிம் சமூகத்திற்கு மத்தியில் இந்த நம்பிக்கையின்மையை அதிகரிப்பதற்கான வேலை திட்டங்களையும் முன்னெடுத்து வருகின்றன. என்னுடைய காணொலிகளுக்கு கீழாலும் நம்பிக்கையின்மையை வெளிப்படுத்தக்கூடிய பல்வேறுபட்ட கருத்துக்கள் பதிவிடப்பட்டிருந்தன. மேலும் பிளவுகளை ஏற்படுத்தக்கூடிய கருத்துக்களும் என்னுடைய காணொலிகளுக்கு கீழால் பதிவிடப்பட்டிருந்தன. அதாவது ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பின் அமெரிக்க ஆக்கிரமிப்பின் இந்த சூழ்ச்சி திட்டங்கள் வெற்றி அடைவதனையும் இந்த ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அடிமை ஊடகங்களுடைய சூழ்ச்சி திட்டங்கள் வெற்றி அடைவதனையும் என்னுடைய காணொலிகளுக்கு கீழால் பதிவிடப்பட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் மூலமாக அவதானித்துக் கொண்டேன். என்னை பொறுத்தவரையில் என்னுடைய காணொலிகளுக்கு கீழால் பதிவிடப்படக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களையும் நான் முழுமையாக அவதானிக்கின்றேன். மேலும் அந்த கருத்துக்களை நான் வரவேற்கின்றேன் மற்றும் மதிக்கின்றேன். நீங்கள் பதிவிடக்கூடிய ஆரோக்கியமான விமர்சனங்களையும் கருத்துக்களையும் நான் வரவேற்கின்றேன். ஆனால் தற்போதைய சூழ்நிலையில் உணர்ச்சி வசப்படுவதனால் எதுவுமே மாறப்போவதில்லை. ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய துரோகிகளும் இதனைத்தான் விரும்புகின்றார்கள். சர்வதேச முஸ்லிம் சமூகம் உணர்ச்சி வசப்பட வேண்டும், நம்பிக்கையினை இழக்க வேண்டும் என்றே விரும்புகின்றார்கள். அத்தோடு பலஸ்தீனிய மக்களுடைய போராட்டத்தை கேவலப்படுத்தக்கூடிய கருத்துக்களும் பதிவிடப்பட்டிருந்தன. 300 நாட்களாக காசாவின் யுத்த களத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எந்த விதமான வெற்றி இலக்குகளையும் அடைந்து கொள்ளவில்லை என 300 நாட்களாக நீங்கள் செய்திகளை வெளியிட்டு வருகின்றீர்கள். ஆனால் தற்போது காசாவிலே 3/2 பகுதியை விட அதிகளவான கட்டிடங்களும் வீடுகளும் தரைமட்டமாக்கப்பட்டு விட்டன.
40,000க்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டு விட்டார்கள். நீங்கள் 300 நாட்களாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு gaza வின் யுத்த களத்திலே எந்த விதமான வெற்றி இலக்குகளையும் அடைந்து கொள்ளவில்லை என செய்திகளை வெளியிட்டு வருகின்றீர்கள். கொத்து கொத்தாக பலஸ்தீனிய மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டு வருகின்றார்கள். ஆனால் நீங்கள் செய்திகளிலும் காணொலிகளிலும் பலஸ்தீனிய போராளிகளுடைய பலஸ்தீனிய மக்களுடைய வெற்றியை பற்றி கதைக்கின்றீர்கள் என சில விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. பலஸ்தீனிய மக்களுக்கும் எங்களுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய வித்தியாசமே இதுதான். பலஸ்தீனிய நிலத்தில் பிறந்திருக்கக்கூடிய சுதந்திர மக்களுக்கும் எங்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசமே இதுதான். gaza வின் யுத்த களத்தில் பலஸ்தீனிய மக்கள் 300 நாட்களாக நம்பிக்கையுடனும் உறுதியுடனும் போராடி வருகின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கொடூரமான இனப்படுகொலை தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் வீடுகளையும் கட்டிடங்களையும் தரைமட்டமாக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் பட்டினியினுடைய உச்சத்திற்கு மத்தியிலும் பலஸ்தீனிய மக்கள் அவர்களுடைய நம்பிக்கையினை இழக்காமல் தொடர்ச்சியாக போராடி வருகின்றார்கள். பலஸ்தீனிய போராளிகளும் உறுதியாக போராடி வருகின்றார்கள். ஆனால் நாங்கள் உணர்ச்சி வசப்பட்டு பலஸ்தீனிய மக்களுடைய பலஸ்தீனிய போராளிகளுடைய போராட்டத்தையே கேவலப்படுத்தி வருகின்றோம். இவ்வாறான கேள்விகள் மூலமாக பலஸ்தீனிய மக்களுடைய போராட்டமும் பலஸ்தீனிய போராளிகளின் போராட்டமும் கேவலப்படுத்தப்படுகின்றது. நீங்கள் என்னை எவ்வளவு வேண்டுமானாலும் விமர்சித்துக் கொள்ளுங்கள், ஆனால் ஒரு பொழுதும் பலஸ்தீனிய மக்களுடைய போராட்டங்களை கேவலப்படுத்த வேண்டாம். சுதந்திரத்திற்காக போராடக்கூடிய எந்த ஒரு மக்களுடைய போராட்டத்தையும் கேவலப்படுத்த வேண்டாம். எந்த இனமாக இருந்தாலும் எந்த மதமாக இருந்தாலும் சுதந்திரத்திற்காக போராடக்கூடிய மக்களுடைய போராட்டங்களை கேவலப்படுத்த வேண்டாம். அத்தோடு ஒரு விடயத்தை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு gaza வில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வீடுகளையும் கட்டிடங்களையும் தரைமட்டமாக்கலாம். இன்னும் 1 லட்சத்திற்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்களையும் இனப்படுகொலை செய்யலாம். லட்சக்கணக்கான பலஸ்தீனிய பெண்களையும் குழந்தைகளையும் இனப்படுகொலை செய்யலாம். ஆனால் ஒரு பொழுதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு gaza வின் யுத்த களத்திலே எந்த விதமான வெற்றி இலக்குகளையும் அடைந்து கொள்ள முடியாது. 6 நாட்களில் யுத்தத்தினை முடித்தவர்கள் இன்று 300 நாட்களாக gaza வின் யுத்த களத்திலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட 7வது நாளிலேயே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தோல்வி அடைந்து விட்டது. அதே போன்று கட்டிடங்களையும் வீடுகளையும் தரைமட்டமாக்குவது, பலஸ்தீனிய பெண்களையும் குழந்தைகளையும் படுகொலை செய்வது ஒரு வெற்றி இலக்கே அல்ல என்பதனையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் இது ஒரு வீரமான செயலே அல்ல. பெண்களிடத்திலும் குழந்தைகளிடத்திலும் வீரத்தை காட்டக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கோழைகள் ஒரு பொழுதும் gaza வின் யுத்த களத்தில் வெற்றி பெறவே மாட்டார்கள். 300 நாட்கள் அல்ல, 600 நாட்கள் அல்ல, இன்னும் எத்தனை நாட்கள் எடுத்தாலும் gaza வின் யுத்த களத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எந்த விதமான வெற்றி இலக்குகளையும் அடைந்து கொள்ளாது. இன்னும் 600 நாட்களுக்கு பிறகும் நான் இதே விடயத்தை குறிப்பிடுவேன். gaza விலே ஒரு குழந்தை எஞ்சியிருந்தாலும் இந்த போராட்டம் தொடரும் என்பதனையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தயவு செய்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் கோழைத்தனமான செயல்களை வெற்றி இலக்குகளாக நீங்கள் குறிப்பிட வேண்டாம். பெண்களையும் குழந்தைகளையும் படுகொலை செய்யக்கூடிய கோழைத்தனமான செயல்களை வெற்றி இலக்காக பதிவிட வேண்டாம். என்னை விமர்சிப்பதாக கூறி பலஸ்தீனிய மக்களுடைய சுதந்திர போராட்டத்தை நீங்கள் கேவலப்படுத்த வேண்டாம். இரண்டாவது, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோழை ராணுவம் ஈரானினுடைய தலைநகரில் இஸ்மாயில் ஹனியா அவர்களை படுகொலை செய்வதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. அதிலே மிக முக்கியமான காரணமாக கருதப்படுவது சர்வதேச முஸ்லிம் சமூகத்தினுடைய ஒற்றுமையை சீர்குலைப்பதாகும். அல் அக்ஸா வெள்ளப்போர் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து சர்வதேச முஸ்லிம்கள் ஒற்றுமை அடைந்துள்ளார்கள். ஷியா சுன்னி என்று பிரிந்திருக்கக்கூடியவர்களும் அல் அக்ஸா வெள்ளப்போருக்கு பிறகு பலஸ்தீனிய மக்களுக்கான ஆதரவினை ஒன்றாக வழங்கியுள்ளார்கள். மேலும் இந்த நிலைமை தொடரும் சந்தர்ப்பத்தில் மத்திய கிழக்கிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இருப்பும் கேள்விக்குறியாகிவிடும். இவ்வளவு நாளாக ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பினாலும் அமெரிக்க ஆக்கிரமிப்பினாலும் சியா சுன்னி என்று பிரித்து வைத்திருக்கக்கூடிய எல்லா விதமான சூழ்ச்சி திட்டங்களும் தோல்வியில் முடிவடைந்துவிடும். அது மட்டுமல்லாமல் இந்த ஒற்றுமை தொடரும் சந்தர்ப்பத்தில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய சவாலாகவும் அமைந்துவிடும். இதனால் தான் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பும் அமெரிக்க ஆக்கிரமிப்பும் திட்டமிட்டு இஸ்மாயில் ஹனியா அவர்களை ஈரானில் படுகொலை செய்திருந்தார்கள்.
மேலும் இந்த படுகொலைக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த உண்மையினை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அத்தோடு இன்னும் ஒரு விடயத்தையும் நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். சியா சுன்னியை பற்றி பேசுவதற்காக நான் ஊடகம் நடத்தவில்லை. மதத்தை பற்றி பேசுவதற்காகவும் இனத்தை பற்றி பேசுவதற்காகவும் மதத்தை பரப்புவதற்காகவும் நான் ஊடகம் நடத்தவில்லை. நான் ஒரு ஊடகவியலாளன், அவ்வளவுதான். களத்தில் இருக்கக்கூடிய விடயங்களை ஆராய்ந்து அதில் இருக்கக்கூடிய நன்மைகளையும் தீமைகளையும் உங்கள் முன் வைப்பதுதான் என்னுடைய வேலை. களத்தினுடைய யதார்த்தத்தை ஆராய்ந்து நிலைமைகளை உங்களுக்கு புரிய வைப்பதுதான் என்னுடைய வேலை. களத்தினுடைய நிலைமைகளை ஆராய்ந்து எது சரி என்று படுகின்றதோ அதைத்தான் நான் செய்வேன், உங்களுக்கும் கூறுவேன். எனவே தற்போதைய சூழ்நிலையில் பலஸ்தீனிய மக்களுடைய சுதந்திர போராட்டத்திற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஈரானுக்கு எதிராகவும் பல்வேறுபட்ட விமர்சனங்களும் கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. பல தசாப்தங்களாக ஈரானிய தரப்பினர் பலஸ்தீனிய மக்களுக்கு எல்லா விதமான ஆதரவையும் வழங்கி வருகின்றார்கள். பலஸ்தீனிய போராளிகளுக்கும் எல்லா விதமான உதவிகளையும் வழங்கி வருகின்றார்கள். ஆனால் தற்போது இஸ்மாயில் ஹனியா அவர்கள் ஈரானில் படுகொலை செய்யப்பட்டதற்கு பிறகு ஈரானினுடைய இந்த ஆதரவுகளை குறைமதிப்பிற்கு உட்படுத்தக்கூடிய சூழ்ச்சி திட்டங்களும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஹிஸ்புல்லா ராணுவத்தின் ஆதரவையும் தாக்குதல்களையும் குறைமதிப்பிற்கு உட்படுத்தக்கூடிய பிரச்சாரங்களும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. பலஸ்தீனிய போராட்டத்திற்கு ஆதரவான முனைகளை குறைமதிப்பிற்கு உட்படுத்தக்கூடிய பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக ஈரானிய தரப்பினர் தாக்குதல்களை நடத்துகின்றார்களோ நடத்தவில்லையோ அது இரண்டாவது விடயம். ஆனால் அவர்கள் யுத்த களத்திலே பலஸ்தீனிய மக்களுக்கு எல்லா புறத்திலும் ஆதரவாக இருக்கின்றார்கள். அதாவது மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய ஈரான், யமன், ஹிஸ்புல்லா ராணுவத்தினர், ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்பினர் மற்றும் கத்தார் போன்ற நாடுகளே பலஸ்தீனிய மக்களுக்கு முழுமையான ஆதரவினையும் வெளிப்படுத்தி வருகின்றார்கள். யுத்த களத்திலே எல்லா விதமான உதவிகளையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளிலும் யுத்த களத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான மாற்றங்களிலும் கத்தாரிய தரப்பினரும் மிக முக்கியமான பங்கை வகித்துள்ளார்கள். எனவே தயவு செய்து பலஸ்தீனிய மக்களுக்கான இந்த ஆதரவு முனைகளையும் குறைமதிப்பிற்கு உட்படுத்த வேண்டாம். இவ்வாறு இந்த ஆதரவு முனைகளை குறைமதிப்பிற்கு உட்படுத்தி பிளவுகளை ஏற்படுத்த வேண்டும் என்றுதான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு, ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு, அமெரிக்க ஆக்கிரமிப்பு சூழ்ச்சி திட்டங்களை மேற்கொண்டு வருகின்றது. மேலும் இந்த ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கு கீழால் இருக்கக்கூடிய துரோகிகளும் இந்த சூழ்ச்சி திட்டங்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே நீங்கள் கேள்விகளையும் விமர்சனங்களையும் எழுப்ப வேண்டியது gaza விலே 40,000க்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டதற்கு பிறகும், gaza விலே கட்டிடங்களும் வீடுகளும் தரைமட்டமாக்கப்பட்டதற்கு பிறகும், பெண்களும் குழந்தைகளும் இனப்படுகொலை செய்யப்பட்டதற்கு பிறகும் வாய்மூடி மௌனம் காக்கும் அடிமை அரபு நாடுகளில் தான் நீங்கள் கேள்விகளை எழுப்ப வேண்டும். ஈரான் தாக்கினாலும், ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தாக்கினாலும், யமன் தாக்கினாலும் எதுவுமே நடைபெறப் போவதில்லை என்று கேள்விகளையும் விமர்சனங்களையும் எழுப்பக்கூடியவர்கள் எதுவுமே செய்யாமல் வயிறை நிரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய, எதுவுமே செய்யாமல் மௌனமாக இருக்கக்கூடிய அரபு நாடுகளிடத்தில் கேள்விகளை எழுப்புங்கள். எனவே தயவு செய்து பலஸ்தீனிய மக்களுடைய சுதந்திர போராட்டங்களை கேவலப்படுத்த வேண்டாம். பலஸ்தீனிய மக்களுடைய சுதந்திர போராட்டத்திற்காக ஆதரவு அளிக்கக்கூடிய முனைகளை கேவலப்படுத்த வேண்டாம். அது யாராக இருந்தாலும் சரியே, எந்த மதத்தை சேர்ந்தவராக இருந்தாலும், எந்த இனத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் சரியே, சுதந்திர போராட்டங்களுக்கு ஆதரவளிக்கக்கூடியவர்கள் யாரையும் நீங்கள் கேவலப்படுத்த வேண்டாம். ஈரானிய தரப்பினர் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு எதிராக தாக்குதல்களை மேற்கொள்ளப் போகின்றார்கள் என ஒரு உச்சக்கட்ட பதற்ற நிலைமை ஏற்பட்டிருந்தது. மேலும் ஈரானிய தரப்பினர் காண்பித்த பதற்றத்தால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பித்து பிடித்து அலைந்து திரிந்தது. அதாவது நேற்றிரவு ஆரம்பமாக ஈரானிய தரப்பினரும் ஈராக்கிய தரப்பினரும் ஒன்றிணைந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிலே சைபர் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பயங்கரவாத அரச வலைத்தளங்களை இலக்கு வைத்தும் சைபர் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தது. அதிலும் குறிப்பாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் விமான நிலையங்களுடைய வலைத்தளங்களை இலக்கு வைத்து மிகப்பெரிய சைபர் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இதனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மிக முக்கியமான விமான நிலையமான பென்குரியன் விமான நிலையமானது முழுமையாக முடக்கப்பட்டிருந்தது. பென்குரியன் விமான நிலையத்திற்கு வரக்கூடிய அனைத்து விமான போக்குவரத்துகளும் தடைப்பட்டிருந்தன.
மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பிலிருந்து வெளியேறக்கூடிய அனைத்து விமான போக்குவரத்துகளும் முழுமையாக முடக்கப்பட்டிருந்தன. இதைத் தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இந்த சைபர் தாக்குதலை காட்டிக்கொள்ளாமல் நாங்கள் விமான நிலையங்களை முழுமையாக மூடிவிட்டோம் என அறிவித்திருந்தது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வான் பரப்பையும் முழுமையாக மூடிவிட்டோம் என அறிவித்திருந்தது. இதைத் தொடர்ந்து அதிகளவான நாடுகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கான விமான போக்குவரத்தையும் இடைநிறுத்தியுள்ளார்கள். சில நாடுகள் 4 நாட்களுக்கும், சில நாடுகள் 2 வாரத்திற்கும், சில நாடுகள் பல மாதங்களுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கான விமான போக்குவரத்தை முழுமையாக இடைநிறுத்தியுள்ளது. இந்த சைபர் தாக்குதலை தொடர்ந்து ஈரானிய தரப்பினர் தாக்குதல்களை மேற்கொள்ளப் போகின்றார்கள் என கணித்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுமையாக தயார் நிலைக்கு மாறியது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முப்படைகளையும் தயார் நிலையில் வைத்திருந்தது. மேலும் சர்வதேச பங்காளி அமெரிக்கா மற்றும் பிரித்தானியாவுடைய போர் விமானங்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் வான் பரப்பிலே சுற்றித் திரிந்தன. அதே போன்று மத்திய கிழக்கு பங்காளிகளும் எச்சரிக்கையில் இருந்தார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை பாதுகாப்பதற்காக மத்திய கிழக்கு பங்காளிகளும் எச்சரிக்கையாக இருந்தார்கள். அத்தோடு ஈரானிய ஊடகங்களிலும் இன்னும் ஒரு மணித்தியாலங்களுக்குள் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட போகின்றது என்கின்ற செய்திகள் வெளியாகி இருந்தன. சமூக ஊடக வலைதளங்களினூடாகவும் ஈரானியுடைய தாக்குதல் ஆரம்பிக்கப்பட போகின்றது என்கின்ற செய்திகள் வெளியாகி இருந்தன. இந்த செய்திகளை தொடர்ந்து உச்சக்கட்டத்தில் பதற்றமடைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஒருவிதமான மன அழுத்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தது. இப்படியான நிலைமையில் ஈரானிய தரப்பினர் ஒரு காணொலி ஒன்றையும் வெளியிட்டிருந்தார்கள். நாங்கள் இன்றைய தினம் தாக்குதல் நடத்துவோம் அல்லது நாளைய தினம் தாக்குதல் நடத்துவோம் அல்லது இன்னும் ஒரு வாரத்துக்கு பிறகாவது தாக்குதலை நடத்துவோம் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பதற்றத்தை அதிகரிக்கும் முகமாக காணொலியை வெளியிட்டிருந்தார்கள். நேற்றிரவு ஈரான் தாக்கப் போகின்றது என்று நினைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கிட்டத்தட்ட 5 மணித்தியாலங்களுக்கு மேலாக பித்து பிடித்து அலைந்திருந்தது. இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பித்து பிடித்து அலைவதற்கு ஒரு முக்கியமான காரணம் ஒன்றும் உள்ளது. அதாவது ஈரானிய தரப்பினர் இந்த தாக்குதல் தொடர்பாக எந்த விதமான தகவல்களையும் வெளியிடவில்லை. இவற்றை உறுதிப்படுத்தும் முகமாக அமெரிக்க ஆக்கிரமிப்பினுடைய அதிகாரி ஒருவர் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கடந்த ஏப்ரல் மாதம் ஈரான் மேற்கொண்டிருந்த தாக்குதல்கள் தொடர்பான அனைத்து விடயங்களையும் நாங்கள் முழுமையாக அறிந்திருந்தோம். மேலும் நாங்கள் அவற்றினை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக எல்லா விதமான தகவல்களையும் பெற்றுக் கொண்டிருந்தோம். ஈரானிய தரப்பினர் எந்த நேரத்தில் தாக்குதல்களை ஆரம்பித்தார்கள், அவர்களுடைய ட்ரோன்களும் ஏவுகணைகளும் எந்த நேரத்தில் வந்தடையும் என்பது தொடர்பாகவும் எல்லா விதமான விடயங்களையும் நாங்கள் அறிந்திருந்தோம். ஆனால் தற்போது நிலைமை அவ்வாறல்ல. மத்தியஸ்தர்கள் மூலமாக மேற்கொள்ளப்பட்ட தொடர்புகளையும் ஈரானிய தரப்பினர் முழுமையாக நிராகரித்து விட்டார்கள். மேலும் இந்த தாக்குதல் எவ்வாறு நடைபெறும் என்பது தொடர்பாகவும் எந்த விதமான தகவல்களும் தற்போது வரை எங்களிடம் இல்லை என்றும் அமெரிக்க ஆக்கிரமிப்பின் அதிகாரி வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் ஊடகத்திடம் குறிப்பிட்டுள்ளார். அதாவது கடந்த ஏப்ரல் மாதம் ஈரானிய தரப்பினர் தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு 24 மணித்தியாலங்களுக்கு முன்னே செய்திகளை வழங்கியிருந்தார்கள். மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அரபு நாடுகளுக்கும் அமெரிக்க ஆக்கிரமிப்புக்கும் செய்திகளை வழங்கியிருந்தார்கள். மேலும் தாக்குதல் நடைபெறக்கூடிய நேரத்தையும் மத்தியஸ்தர்கள் மூலமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் அமெரிக்க ஆக்கிரமிப்பும் பெற்றுக் கொண்டிருந்தது. இதனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் அமெரிக்க ஆக்கிரமிப்பும் எல்லா விதமான தயார்படுத்தல்களையும் மேற்கொண்டிருந்தார்கள். ஆனால் தற்போது அவ்வாறல்ல. ஈரானிய தரப்பினர் குறித்த தாக்குதல் தொடர்பான எந்த விதமான தகவல்களையும் வெளியிட்டிருக்கவில்லை. குறிப்பாக தாக்குதல் நடத்தக்கூடிய நேரத்தினை வெளியிடவில்லை. அதே போன்று தற்போது ஈரானிய தரப்பினர் மேற்கொள்ளக்கூடிய தாக்குதல்களில் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது என்றும் ஈரானினுடைய ஆய்வாளர்கள் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். சாதாரணமாக ஈரானில் இருந்து ட்ரோன்களும் பலஸ்டிக் ஏவுகணைகளும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பை வந்தடைவதற்கு 6 தொடக்கம் 10 மணித்தியாலங்கள் வரை செல்லும். ஆனால் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் அவ்வாறல்ல. ஈரானிலிருந்து 15 நிமிடங்களுக்குள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பினை ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் தாக்கிவிடும். எனவே ஏப்ரல் மாதம் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் கற்றுக்கொண்ட விடயங்களுக்கு அமைவாக தற்போது ஈரானிய தரப்பினர் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருப்பதாக ஈரானினுடைய ஆய்வாளர்கள் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். அத்தோடு ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை போர் விமானங்களினாலும் சுட்டு வீழ்த்துவது ஒரு கடுமையான விடயமாகும். இதனால் ஈரானிய தரப்பினர் இந்த தாக்குதலின் போது ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை பயன்படுத்துவது சிறந்த விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாகும். அடுத்து நேற்றிரவு அதிரடியாக ரஷ்யாவிலிருந்து ஈரானிலே ஆயுதங்கள் களமிறக்கப்பட்டிருந்தன. ரஷ்யாவினுடைய கெலிக்ஸ் விமான சேவை மூலமாக தெஹ்ரானிலே சரக்கு விமானங்கள் களமிறக்கப்பட்டிருந்தன. ஆயுத பரிமாற்றத்திற்காகத்தான் ரஷ்ய தரப்பினர் இந்த கெலிக்ஸ் விமான சேவையை பயன்படுத்துவார்கள். எனவே நேற்றிரவு அதிரடியாக ரஷ்யாவிலிருந்து அதிகளவான வான் பாதுகாப்பு அமைப்புகளும் ஆயுதங்களும் களமிறக்கப்பட்டுள்ளன. அத்தோடு ஈரானுடைய தாக்குதலை முழுமையாக முறியடிப்பதற்கும் அமெரிக்க தரப்பினர் எல்லா விதமான வேலை திட்டங்களையும் முன்னெடுத்து வருகின்றார்கள். இதற்கமைவாக நேற்றிரவு அமெரிக்காவுடைய பாதுகாப்பு செயலாளர் அதிகளவான ஆயுதங்களையும் துருப்புக்களையும் வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் அவசரமாக மத்திய கிழக்கில் களமிறக்குமாறும் குறிப்பிட்டுள்ளார். அதே போன்று குறித்த வரைபடத்திலே மத்திய கிழக்கை சுற்றி அமெரிக்காவுடைய விமானம் தாங்கி போர்க்கப்பல்களும் ஏனைய போர்க்கப்பல்களும் நிலைநிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய விதத்தையும் உங்களுக்கு அவதானிக்கலாம். மத்திய தரைக்கடல் பிரதேசத்திலும் செங்கடல் பிரதேசத்திலும் பாரசீக வளைகுடா பிரதேசத்திலும் கிட்டத்தட்ட 28க்கும் அதிகமான அமெரிக்க போர்க்கப்பல்களும் ஏனைய கப்பல்களும் நிலைநிறுத்தப்பட்டுள்ளன. எனவே இந்த சந்தர்ப்பத்திலே ரஷ்யாவினுடைய சீனாவினுடைய போர்க்கப்பல்களும் மத்திய தரைக்கடல் பிரதேசத்திலும் செங்கடல் பிரதேசத்திலும் நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்புகளும் காணப்படுகின்றன. உண்மையிலேயே தற்போதைய சூழ்நிலையில் ரஷ்யாவும் சீனாவும் அவர்களுடைய போர்க்கப்பல்களையும் களமிறக்குவார்களாக இருந்தால் நிச்சயமாக அது அமெரிக்காவுக்கும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கும் மிகப்பெரிய சவாலாகவும் அமைந்திருக்கும். ஒருவேளை இந்த யுத்தமானது மிகப்பெரிய மத்திய கிழக்கு போராக மாறுமாக இருந்தால் அந்த சந்தர்ப்பத்தில் நிச்சயமாக ரஷ்யாவும் சீனாவும் அவர்களுடைய போர்க்கப்பல்களை நிச்சயமாக களமிறக்குவார்கள். இதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றன. அத்தோடு வடகொரியாவுடைய தலைவரும் ஈரானுக்கான ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளார். நாங்கள் எப்போதும் ஈரானுக்கு ஆதரவாகவே இருப்போம். எங்களுடைய நட்பு நாடான ஈரானுக்கு எதிரான எந்த அச்சுறுத்தல்களுக்கும் எதிராக நாங்கள் விரைந்து செயற்படுவோம். மேலும் உலகளாவிய ஏகாபத்திய கூலிப்படைகளான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினை தவறு செய்ய வேண்டாம் என்றும் நாம் எச்சரிப்பதாக வடகொரியாவுடைய அதிபர் குறிப்பிட்டுள்ளார். இந்த தகவல்கள் ரஷ்யா மற்றும் வடகொரியாவுடைய மிக முக்கியமான ஊடகங்களில் இருந்து வெளியிடப்பட்ட செய்தியாகும். அத்தோடு ரஷ்யாவுடைய புலனாய்வு அதிகாரிகள் யமனுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும் மிடில் ஈஸ்ட் ஐ ஊடகமானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய உளவு தகவல்களுக்கு அமைவாக ரஷ்யாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான புலனாய்வு அதிகாரிகள் யமன் ஹவுதி ராணுவத்தினை வழிநடத்துவதற்காக அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாகவும் குறித்த ஊடகமானது சுட்டிக்காட்டியுள்ளது. அடுத்து நேற்றிரவு ஈரானினுடைய IRGC குதுஸ் படையினர் தாக்குதல் இலக்கு அட்டைகளையும் வெளியிட்டிருந்தார்கள். இந்த தாக்குதல் இலக்கு அட்டையிலே மொசாடினுடைய தலைவர், மொசாடினுடைய முக்கியமான தளபதிகள் மற்றும் நெட்டன்யாகுனுடைய புகைப்படமும் காண்பிக்கப்பட்டிருந்தன. பெரும்பாலும் ஈரானிய தரப்பினர் மொசாடினுடைய தலைமைகளை இலக்கு வைத்தும் இராணுவ தலைமைகளை இலக்கு வைத்துமே தாக்குதல்களை மேற்கொள்வார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஒருவேளை இந்த தாக்குதல் அட்டைகளை வெளியேற்றிவிட்டு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பை திசை திருப்பி வேறு இலக்குகளை வைத்தும் ஈரானிய தரப்பினர் தாக்குதல்களை மேற்கொள்ளலாம். அடுத்து இன்றைய தினம் ஈரானினுடைய இராணுவ ஊடகம் ஒரு முக்கியமான அறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருந்தது. ஈரானினுடைய இந்த தாக்குதல் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பின் ஆழத்தை குறிவைத்து ஒரு விதிவிலக்கான தாக்குதலாக இருக்கலாம். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரி பைத்தியக்காரத்தனத்தினாலும் குழப்பத்தினாலும் வாழ்கின்றான். காசாவின் யுத்தகல தோல்வி அதன் வலிமையான மற்றும் மிக முக்கியமான அட்டையை பயன்படுத்துவதற்கு வழிவகுத்தது. காசாவின் யுத்த களத்திலே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு அடைந்திருக்கக்கூடிய மிக தோல்வியை சகித்துக் கொள்ள முடியாமல் இந்த தோல்வியினுடைய விரக்தியின் காரணமாகத்தான் படுகொலை அட்டைகளை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு தேர்ந்தெடுத்துள்ளது. மேலும் இது அனைத்து முனைகளையும் திறப்பதாகும். அதே நேரம் தற்போது நிலைமையானது எங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் உள்ளது.
மேலும் நாங்கள் வெற்றிகரமாக நகர்த்தி வருகின்றோம். இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை, ஹிஸ்புல்லா யமன் ஆயுத படைகள் மற்றும் ஈராக்கில் உள்ள ஆயுத படைகள் ஆகியவற்றுடன் இணைந்து வரலாற்றில் மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் வேதனையான தாக்குதலுக்கு நாங்கள் தயாராகி வருகின்றோம். ஜியோனிஸ் எதிரி இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய படுகொலையை பொறுப்பேற்கவில்லை. ஆனால் அவர் தான் குற்றவாளி என்று எல்லோருக்கும் தெரியும். தற்போது நாங்கள் ஒரு விதிவிலக்கான கட்டத்தில் இருக்கின்றோம். மிகவும் செல்வாக்குள்ள விசுவாசமான தூய பலஸ்தீனிய தலைவரை ஈரானிய நிலத்தில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படுகொலை செய்துவிட்டது. இதனால் நாங்கள் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக தாக்குதல்களை மேற்கொள்ளப் போகின்றோம். இந்த தாக்குதல் எவ்வாறு தொடங்கும், இந்த தாக்குதல் எங்கிருந்து ஆரம்பிக்கும், எந்த புள்ளியை இலக்காக கொண்டு இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்படும் என்கின்ற பல்வேறுபட்ட கேள்விகள் உள்ளன. ஆனால் நிச்சயமாக இந்த தாக்குதல்கள் அனைத்தும் ஒரு விரிவான போருக்கு வழிவகுக்கும். இதைத்தான் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு அதனுடைய விரக்தியின் காரணமாக எதிர்பார்த்திருக்கின்றது. தற்போது பல கேள்விகள் இருக்கின்றன, ஆனால் விளைவு ஒன்றுதான். இது ஒரு ஒருங்கிணைந்த கூட்டு வேலை நிறுத்தமாகும். இதிலே ஈரானுடைய பங்கு மிகப்பெரியதாக இருக்கும் என்றும் குறித்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே ஈரானிய தரப்பினர் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு எதிராக மிகப்பெரிய தாக்குதல் ஒன்றை மேற்கொள்ளப் போகின்றார்கள். எல்லா முனைகளுடனும் ஒன்றிணைந்து இந்த கூட்டு தாக்குதலை மேற்கொள்ளப் போகின்றார்கள். மேலும் இந்த தாக்குதலுக்கு பிறகு குறித்த யுத்தமானது பிராந்திய யுத்தமாகவும் மாறலாம். அதே நேரம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு உண்மையிலேயே ஈரானுக்கு எதிராக யுத்தத்தினை விரும்புகின்றதா என்பதனையும் இந்த தாக்குதலுக்கு பின்னால் எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அத்தோடு இன்றைய தினம் ஈரானிய தரப்பினர் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு எதிராக தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு தயாராக இருப்பதாகவும் ஈரானிய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. எனவே நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அத்தோடு இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.